ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் Movie Review YT. Pushpa 2 trailer இப்போ தான் ரிலீஸ் ஆகிருக்கு. இன்னும் தமிழ் ட்ரைலர் ரிலீஸ் பண்ணல. தெலுங்கு ட்ரைலர் அண்டு ஹிந்தி ட்ரைலர் மட்டும்தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இப்போதைக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் 4 லாங்குவேஜ் ட்ரைலர் ரிலீஸ் ஆகிடும்னு நினைக்கிறேன். இந்த ட்ரைலர் எப்படி இருக்குன்னு என்னோடய ரிவ்யூவாக நான் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். ட்ரைலர் எனக்கு அந்த அளவுக்கு இம்ப்ரெசிவாக இல்லை, ஆனால் ஓகே, நல்லா தான் இருக்குது. இந்த படத்தில் ரொமான்டிக் சீன்ஸு ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரைலரில் ரஷ்மிகா மந்தனா அண்டு அல்லு அர்ஜுன் போர்ஷன்லாம் நல்லா தான் இருக்குது. மூவியில் இன்னும் பெட்டராக நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆக்ஷன் சீன்ஸ்லாம் அந்த படத்தில் மெயினாக இருக்கும் போல். ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான் நிறைய காட்டுறாங்க. இந்த மூவியில் லவ் போர்ஷன், அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ், ஸ்க்ரீன் ப்ளேலாம் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக 1000 க்ரோர் அடிக்கிறதுக்கான நிறைய பாசிபிள் இருக்குது. ட்ரைலர் அந்த மாதிரி தான் இருக்குது. ட்ரைலர் நல்லா தான் இருக்குது, ஆனால் ரொம்ப இம்ப்ரெசிவாக இல்லை, நல்லா தான் இருக்குது. ஆனால் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியனை தான் சொல்லியிருக்கேன். ட்ரைலர் உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலாம். ட்ரைலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. மூவி 1000 க்ரோர் அடிக்குமா அடிக்காதான்னு மூவி ரிலீஸ்க்கு அப்புறம் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க.